தமிழக முதல்வர் அம்மா Jeyalalitha அவர்கள் கண்களை திறந்தார். இறுதியில் அனைத்து பிரச்சனைகளுக்கும் அனைத்து வதந்திகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகின்றது என்று காத்திருந்தால் முதல்வர் அம்மா அவர்களால் பேச முடியவில்லை. காரணம் என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், நுரையீரலில் நீர்க்கசிவு ஏற்படுவதை கண்டறிந்த வைத்தியர்கள் முன்னெச்சரிக்கையாக வெண்டிலேட்டர் பூட்டப்பட்டு செயற்கை சுவாசம் வழங்கியிருக்கின்றார்கள். அதன் காரணமாக நுரையீரலும் இதயமும் அதிக பழுவின்றி இயங்கியிருக்கின்றது. ஆனால் தொடர்ச்சியாக வெண்டிலேட்டர் மூலமாக சுவாசித்த காரணத்தால் அம்மா முதல்வர் அவர்களால் பேச முடியவில்லை என்று அறிய தந்திருக்கின்றார்கள். அது மட்டுமன்றி லண்டனில் இருந்து வந்த வைத்தியர் முதல்வர் அவர்களுக்கு வைத்தியம் கொடுக்கும் வைத்தியசாலையின் வைத்திய முறைகள் அனைத்தும் சரியாக இருப்பதாகவும் மற்றும் அதில் சில மாற்றங்களை ஏற்படுத்தி இருப்பதாகவும் தகவல் தெரிவித்திருக்கின்றார். இருப்பினும் தொடர்ச்சியாக வெண்டிலேட்டர் முறையில் சுவாசித்தால் அதன் மூலமாகவும் தொற்று ஏற்படும் என்பதனால் சில நவீன முறைகள் மூலமாக சுவாசித்து வருகின்றார் அம்மா Jeyalalitha அவர்கள். அது மட்டுமன்றி இந்த விடயத்தில் நாட்டின் பிரதம மந்திரியும் நேரடியாக தானே வந்து பார்வையிட இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். அவ்வாறு பிரதம மந்திரி நேரடியாக தானே வந்து பார்வையிட்டால் அதன் மூலமாக உண்மை கருத்துக்கள் வெளியே வரும் என்று கூறப்படுகின்றது. ஏனென்றால் ஒரு நாடே சேர்ந்து ஒரு விடயத்தில் பொய் கூறுவது என்பது சாத்தியம் இல்லாத விடயம். அதனால் கண்டிப்பாக உண்மை வெளியில் வரும். அவ்வாறு வெளியில் வரும் உண்மையை உடனடியாக உங்களுக்கு அறியத்தர நாம் காத்திருக்கின்றோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலமாக நீங்கள் உடனடியாக அந்த செய்திகளை அறிந்து கொள்வீர்கள். நன்றி, வணக்கம்.